அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கலித்தொகையில பாலைக்கலியில பதினாறாவது பாடல் தான் பார்க்க போறோம். இந்த பாடலுடைய சூழல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு அரசன் பகை நாட்டுல போர் செய்வதற்காக கிளம்புறாங்க. அவனுடைய மனைவி மிகவும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த தோழி அந்த அரசனை தனியா சந்திச்சு, நீங்க இப்படி போகக்கூடாது, தலைவி ரொம்ப வருத்தப்படுவா அப்படிங்கறது சொல்றதுதான் இந்த பாடல். பொருள் தேடி போனாலே தலைவியோட வருத்தம் வந்து எல்லை மீறி போயிடும். இதுல போருக்குன்னு போனா அவங்க எப்படியெல்லாம் வருத்தப்படுவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சு பார்க்கணும். அதனால தோழி வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி தலைவனை தடுத்துட்டு அந்த விஷயத்த வந்து தலைவி கிட்ட சொல்றாங்க, நீ கவலைப்படாத, நான் வந்து தலைவனை போக விடாம செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியா ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்க மாதிரி தான் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. வாங்க பாடலை பார்க்கலாம். படை பண்ணி புனையவும் பாமாண்ட பயிலனை புடை பெயர்ந்து ஒடுங்கவும் புறம் சேர உயிர்ப்பவும். படை பண்ணி புனையவும், தலைவன் வந்து போருக்கு ரெடி ஆயிட்டாங்க. நம்ம வந்து போர் செய்ய போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா படைக்கருவிகளும் எடுத்து வைக்கிறாங்க, தூய்மை பண்றாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் இரவுல வந்து பாமாண்ட பயில் அணை புடை பெயர்ந்து ஒடுங்கவும், அந்த அணையில இருக்கு, அது அணை அப்படின்னா படுக்கை. அந்த படுக்கையில அவங்க தலைவினோட இன்பமா இல்லாம ஒரு பக்கமா ஒதுங்கி படுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க போருக்கு போக போறாங்க இல்லையா, அவங்க இன்பமாவா இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. ஒரு சைடா அப்படியே ஒதுங்கி ப படுத்துட்டு இருக்காங்க. புடை பெயர்ந்து ஒடுங்கவும் புறம் சேர உயிர்ப்பவும். ஒரு பக்கத்துல தலைவனுக்கு வந்து பெருமூச்சு தான் வருது. ஏன் அப்படின்னா, உடையது எவன்கொள் என்று ஊரழந்து, நம்ம போருக்குன்னு கிளம்பி போயிட்டோம் அப்படின்னா இந்த பொண்ணு என்ன செய்வா அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய கஷ்டத்தை நினைத்து, அதான் ஊரு அளந்து, துன்பத்தை அளந்தான், துன்பத்தை நினைத்து அவர் வயின் நடை செல்லாய் நனி ஏங்கி நடுங்கல் கான் நறுநுதால். இப்படி உன்னுடைய தலைவனே வந்து வருத்தப்பட்டுட்டு பெருமூச்சு விட்டுட்டு இருக்கும்போது அவங்ககிட்ட போய் இன்னும் கூட கொஞ்சம் அழுது நீ வந்து கஷ்டப்படுத்தாம நீ தனியா இருந்து ஏங்கி ஏங்கி அழுறியே தலைவி. நடை செல்லாய் அவரிடம் செல்லாமல், நனி ஏங்கி தனியாக இருந்து ஏங்கி ஏங்கி அழக்கூடிய பெண்ணே, நடுங்கல் கான் நறுநுதால், நீ நடுங்காத, பயப்படாத, போருக்கு போயிருவானோன்னு நினைக்காத. நடுங்கல் கான் நறுநுதால் தொல்லெழில் தொலைவு இவள் துயர் உழப்ப துறந்து நீ வல்வினை வயக்குதல் வலித்திமன். இவளுடைய அழகு பேரழகு கெடும்படி தொலைவு இவள் துயர் உழப்ப, இவள் வந்து துயர்னால வாடும் அளவுக்கு துறந்து நீ, இவளை துறந்து விட்டு நீ வல்வினை வயக்குதல் வலித்திமன். வல்வினை அப்படின்னா போருக்கு போகக்கூடிய அந்த செயலை அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா வல்வினை அப்படின்னு சொல்றாங்க. வயக்குதல் புகழ் பெறுதல். அப்ப போருக்கு போய் புகழ் பெறலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நீ கிளம்பிட்ட, அதாவது பகையரசர்களை வென்று புகழ் தேடிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய தலைவியை விட்டு அவள் துயர் அடையும்படி அவளை விட்டு தனித்து விட்டு விட்டு நீ வந்து செல்லலாம் அப்படின்னு நினைக்கிற. வழி பலவை அப்படின்னா நீ மேற்கொண்டுள்ள அந்த புகழ் முயற்சியில என்ன நடக்குமா அப்படின்னா, நீள்கதிர் அவிர்மதி நிறைவு போல் நிலையாது நாளினும் நெகிழ்வு ஓடும் நலன் உடன் நிலையுமும்.
நீள்கதிர் நீண்ட கதிர்களை உடைய அவிர்மதி பிரகாசிக்கிற அந்த மதி நிறைவு போல் நிலையாது. அதனுடைய முழு தன்மை வந்து எப்பவுமே பௌர்ணமியா இருக்காது இல்லையா, அந்த நிறைவு போல் நிலையாது, நிலையில்லாமல். நாளினும் நெகிழ்வு ஓடும் நலனுடன் நிலையுமோ. நாளுக்கு நாள் வந்து உன்னுடைய மனைவியினுடைய அழகு எப்படி நிலா வந்து தேயுமோ அதே மாதிரி நெகிழ்வு ஓடும் நலனுடன் நிலையுமோ, அவளுடைய நலன் தான் நிலை பெற்று இருக்குமா, நிலை பெற்று இருக்காதுன்னு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, ஆற்றல் நோய் அட இவள் அணி வாட அகன்று நீ தோற்றம் சால் தொகுப்பொருள் முயரிமன் முயல் அளவை. ஆற்றல் நோய் அட அப்படின்னா கொல்லக்கூடிய ஆற்றலுடைய ஒரு நோய். என்ன நோய்னா தலைவன் பிரிந்து சென்றால் வரக்கூடிய நோய் பசலை நோய். அது ஆற்றல் வாய்ந்த ஒரு நோய். அதான் ஆற்றல் நோய் அட. ஆற்றல் நோய் இவளை பீடித்திருக்க இவள் அணி வாட, இவளுடைய அழகு எல்லாம் வாட, அகன்று நீ தோற்றம் சால் தொகுப்பொருள் முயரிமன். எதுக்காக போற அப்படின்னா பொருள், பகை நாட்டினுடைய பொருள் செல்வத்தை வந்து அபகரிக்கிறதுக்காக நீ போற. அந்த ஒரு காரணத்துக்காக உன்னுடைய மனைவியை நீ விட்டுட்டு போற. முயல் அளவே அந்த முயற்சியில என்ன ஆகும்? நாற்றம் சால் நளி பொய்கை அடைமுதிர் முகையிற்கு கூற்றம் போல் குறைபடும் வாழ்நாளும் நிலையுமோ. நாற்றம் சால் நளி பொய்கை, அதாவது நறுமணம் வீசக்கூடிய அந்த குளிர்ந்த அந்த பொய்கையில இருக்கக்கூடிய அடை முதிர் முகையிற்கு கூற்றம் போல். அடை முதிர் அப்படின்னா அந்த இலையிலிருந்து மேல் எழுந்து வந்து அந்த தண்டு, அந்த தண்டுல வரக்கூடிய அந்த மலருக்கு அது மலர்தலே வந்து யமனா முடியுமா. பூ மலர்ந்துன்னா என்ன செய்வாங்க, பறிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால அந்த தாமரை மலருக்கு தான் மலர்தலே யமனாக அமையும். அது போல இந்த களவு கால வாழ்க்கையிலிருந்து கற்பு கால வாழ்க்கைக்கு வந்தாச்சு. அந்த கற்பு கால வாழ்க்கை கிடைச்ச பிறகு அந்த வாழ்க்கையே எனக்கு யமனாக அமையும். ஏனென்றால் தலைவன் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டான். இந்த வாழ்க்கை கிடைக்காம இருந்தா கூட களவு காலத்துல அவனை நினைச்சிட்டே இருந்திருப்பேன். இப்போ கிட்ட வந்த பிறகு என்ன ஆச்சு, பிரிஞ்சு போறாங்க அப்படிங்கும்போது இப்போ இந்த கற்பு கால வாழ்க்கை எனக்கு என்ன செய்யுது அப்படின்னா ஒரு யமனை போல இருக்குது. இவ்வாறு தலைவி வருந்த வகை எழில் வனப்பெஞ்ச வரை போக வழித்தினி. அவளுடைய வகை வகையான அந்த அழகெல்லாம் அந்த வனப்பெல்லாம் அழிந்து போகும்படி நீ மலையை பார்த்து போகணும்னு சொல்லிட்டு இருக்கிறியே. வலித்தினி பகையறு பயவினை முயரிமன் முயல் வளவை தகை வண்டு பொதிதுண்ண தாவிதழ் தன் போதின் முகை வாய்த்த தடம் போலும் இளமையும் நிலையுமோ. என்ன சொல்றாங்க அப்படின்னா பகையறு பயவினை, பகைவர்களை அழிக்கக்கூடிய அந்த வினையை செய்வதற்கு முயற்சி செய்ய போற நீ முயரிமன் முயல் வளவை, அப்படி நீ முயற்சி செய்ய போகும்போது தகை வண்டு பொதிதுண்ண தாவிதழ் தன் போதின் முகை வாய்த்த தடம் போலும். அதாவது ஒரு குளம், அந்த குளம் ஃபுல்லா தாமரைப்பூ, நிறைய வண்டுகள் வந்து தினமும் அதை வந்து என்ன செஞ்சுட்டு இருக்குன்னா சாப்பிட்டுட்டு போகுது. இப்படிப்பட்ட ஒரு அழகான த தாமரை தடாகம். அந்த தடாகத்துல திடீர்னு நீர் குறைஞ்சிக்கிட்டே வந்துனா அந்த மலர்களுடைய நிலை என்ன ஆகுமோ அப்படிதான் இப்போ வந்து தலைவனோட நிலையும் இருக்கு.
என்ன சொல்றாங்க கேளுங்க. தகைவண்டு புதிதுண்ண தாவிதல் தன்போதின் முகைவாய்த்த தடம் போலும் இளமையும் நிலையுமோ, தலைவனுடைய இளமை நிலையுமோ என வாங்கு. இப்படியெல்லாம் தோழி வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா தலைவன் கிட்ட ஒவ்வொன்றையும் எடுத்து சொல்றாங்க. எப்படி எடுத்து சொல்லியிருக்காங்க தெரியுமா? பொருந்தியான் தான் வேட்ட பொருள்வையின் நினைந்த சொல். அவன் மனசுக்குள்ள என்ன சொன்னா அவன் மனசு மாறுமோ அப்படியெல்லாம் நான் வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு தோழி சொல்றாங்க. அப்படி அவங்க சொன்னது எது மாதிரி இருந்துச்சு தெரியுமா? திருந்திய யாக்கையுள் மருத்துவ நூட்டிய மருந்து போல் மருந்தாகி மனநுவப்ப. அதாவது ஒருத்தங்க வந்து உடல் சரியில்லாம உடல்நிலை சரியில்லாம படுத்திருக்காங்க. மருத்துவன் வந்து ஒரு மருந்து கொடுக்குறாங்க. உடனே அவங்களுடைய உடல் சரியான மாதிரி நான் சொன்ன சொல் தலைவன் மனதிற்குள் போய் அவங்களுடைய மனம் சரியாகி அவங்க செலவை வந்து ஒழித்து விட்டார்கள். பெரும் பெயர் மீளி பெயர்ந்தனன் செலவை. மீளினா பாலை நில தலைவன். இது பாலைகளில பாடுறதுனால அவங்க அரசனையே சொன்னாலும் அவன் பாலை நில தலைவனா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருப்பொருள்ல இருந்து மீளி அப்படிங்கிற பெயரை வந்து உபயோகப்படுத்தியிருக்காங்க. பெரும் பெயர் மீளி பெயர்ந்தனன் செலவை. நீ துன்பத்தை ஒழித்து விடு, உன்னுடைய தலைவன் என்ன செய்யவில்லை, போருக்காக போகவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தோழி இந்த பாடலை முடிச்சு வைக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான பாடல். கடைசி அந்த உவமையும் அந்த கடைசி வரியும் ரொம்ப ரொம்ப முக்கியமான வரிகள், நல்லா பார்த்துக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பாடல்களை அடுத்தடுத்த அனுபவங்களை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா நிறைய பேர் இதை வந்து தெரி தெரிஞ்சுப்பாங்க. நம்ம சங்க இலக்கியத்தை படிக்கணும்னு ஒரு ஆர்வம் வரும். நான் சொன்னதையும் கேட்டுட்டு நீங்க ஒருக்கா புக்கை படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு புரியும். தொடர்ந்து வந்து படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.